Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyasல சாட்டின் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த சாட்டின் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜரி புட்டாஸ் வருது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் பார்டரோட ரொம்ப அழகான satin silk saree collection. So வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு 1800 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸாக 2000 ரூபாய்க்குள்ளே வரக்கூடிய அழகான சாட்டின் சில்க் வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்க பிரதர். ஸோ ஒயிட் பேக்ரவுண்டில் கான்ட்ராஸ்ட்டாக நல்லா பளிச் லுக்கிங்கில் உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி இது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது பெப்சி ப்ளூவில். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. ஸோ இது சாட்டின் சில்க்குங்க. இது வந்து ப்ளவுஸு முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி அதே கலரில் பெப்சி ப்ளூவில் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த வெரைட்டி நிறையா கலர்ஸ் இருக்குது, புது புது அப்டேட்ஸ் நிறையா இருக்குங்க. அதில் இன்றைக்கி ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஐடியா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒயிட் வேணாம் அப்படின்றவங்க நம்ம லைட்டர் ஷேடு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ லைட் ஷேட் பேக்ரவுண்டில் நம்ம அது ஃப்ளாரல் டிசைன் வித் முந்தான பார்டர் எல்லாமே வந்து பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ஓகே, இது வந்து ப்ளவுஸு. ஓகே,
ஃபேன்சியா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் பேக்ரவுண்டில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பிரிண்ட் டிசைன் சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட் கொடுத்தனாலும் உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்கிறது சாரியே ரொம்ப அழகாக எடுப்பாக எடுத்து காட்டுது. இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. இது எல்லாமே புதுமையான ஒரு வெரைட்டி தான். ஸோ புதுசாக நான் வந்து ஒரு சாரீ ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை 3000 4000 ரேஞ்சஸ்லலாம் கலெக்ஷன்ஸ் இருக்கும் போது ஜஸ்ட் உங்களுக்கு 1800 2000 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ங்க இது. இந்த சாரீ பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரெட்டில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. லைட் ஷேட் பேக்ரவுண்டில் ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் சாரீ ஃபுல்லாமே நல்லா பெரிய பெரிய பூக்களோட டிசைன் வருது. அது மட்டும் இல்லாமல் ஜரியும் கொடுத்துருக்காங்க. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பார்டரும் ப்ளவுஸும் வந்துடுது. ரெட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம்.
ஸோ இது வந்து சாரியோட உள்ளுக்கு. இது வந்து முந்தான க்ரீனில் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு. ஸோ எம்போஸ் டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸில் டிசைன் வந்திருக்கு பாருங்கள். சாரீ உள்ள ஃபுல்லாமே எம்போஸ் டிசைனும் வருது, ப்ளஸ் உங்களுக்கு ஜரியும் வருது, டிஜிட்டல் பிரிண்ட் வருது. ஸோ எல்லா டிசைனும் கொடுத்துருக்காங்க இந்த சாரியில். சாட்டின் சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. So mild shade with red காம்பினேஷனோட வருது. இது ப்ளவுஸு. முந்தான ப்ளவுஸ் பார்டர்லாம் ரெட்லையும் சாரீ ஃபுல்லாமே ஒரு மைல்டு ஷேடில் டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது, எம்போஸ் வந்துடுது, ஜரி வந்துடுது. ஸோ எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தான் இந்த சாட்டின் சில்க் சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு கிரே பேக்ரவுண்டில் இதுலேயும் ரெட் காம்பினேஷனில் தான் உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ்லாம் வருது. இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. இன்றைக்கி பார்த்த அந்த சாட்டின் சில்க் சாரீ கலெக்ஷனில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த கிரே வித் பிங்க் காம்பினேஷன் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்தது லைட் க்ரீனில். சாரீ ஃபுல்லாக பிங்க் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகான ஒரு ஷிம்மரி லுக்கும் இருக்குது பாருங்கள். சாரியில் நல்லா ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு சாட்டின் சில்க் தான் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அரைவல்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.